அடேங்கப்பா, ஏஐக்கு இவ்ளோ அறிவான்னு அசந்து போயிட்டேன்ல. அந்த Good Bad Ugly படத்தோட ஒரு ஸ்டில்ல வச்சு என்னென்னமோ சொல்றாங்களேப்பா. கடைசி வரைக்கும் கேட்டு பாருங்க, நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. இந்த ஒரு படத்துல இருக்கிற ஸ்டில்லுலயே அந்த படத்தோட முழு ரகசியமும் ஒளிஞ்சிருக்காமே. யாருப்பா அந்த பறக்கிற மனுஷன்? நம்ம அஜித் சாராவா இருக்குமோ? இல்லன்னா அவர்தான் வில்லனா இருப்பாரோ? இந்த எக்ஸ்போஸ்ட்ல மூணு பெரிய மர்மம் இருக்குங்க. அந்த பறக்கிற மாதிரி இருக்கிறது நிஜமாவே ஸ்டண்டா இருக்குமா? இல்லனா கிராஃபிக்ஸ் வேலையா இருக்குமோ? Who is the other one? மைண்டா இந்த கேள்வியை கேக்குறாங்க. யாரத்தான் அவங்க சொல்றாங்க? அந்த சிவப்பு லைட்டு கோபத்தை காட்டுதான், பச்சை கலர் போன காலத்தை காட்டுதான்ல. உங்களுக்காக ஏஐ இந்த முகத்தை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு ஷாக்கிங் ரிசல்ட்ட சொல்லுது. இவரு நம்ம அஜித்தோட அக்லி கேரக்டராம். ஆனா கீழே விழுந்து கிடக்கறவங்க யாருன்னு பாத்தீங்களா? அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் 90 காசுல வந்த மாதிரி இருக்கு. அப்போ இது பழைய காலத்து கதையா இருக்குமோ? நம்ம ஆதி கூட அவரோட இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, இந்த படம் தான் அவரோட கேரியர்லயே பெஸ்ட்னு. இன்னும் உங்களுக்கு தெரியாத ரகசியங்களை சொல்றேன், கேளுங்க. 1, ஜிவி பிரகாஷ் மியூசிக்கை கேட்டுட்டு நம்ம தனுஷ் ஒரு ட்வீட் போட்டாராமே, அது என்னன்னு தெரியுமா? 2, ட்ரெய்லர்ல ஒரு ராகிங் புல் க்ளூ மறைச்சு வச்சிருக்காங்களாம், கவனிச்சீங்களா? 3, இந்த படம் மொத்தம் 138 நிமிஷம் ஓடுமாம். இதெல்லாம் ஏன் இவ்வளவு ரகசியமா வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. இந்த ரகசியம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியணுமா? உடனே ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இந்த ஸ்டில்லுக்கு காலி கார்னர் ஆஃபிஷியல் என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு 5K likes வரணுமா?